இன்ஸ்டா காதல் மூலம் பழகிய மகளுக்கு தாயே பொடி மாஸ் மூலம் விஷ மருந்து கொடுத்து கொலை பண்ணியிருக்காங்க.
பல நேரங்களில் தனியா போயிட்டு ஃபோன் பேசக்கூடிய விஷயங்களெல்லாம் பெற்றோர்கள் நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய பொண்ணு ஏன் அடிக்கடி தனியா போயிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா, எதுக்காக ரொம்ப நேரம் ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கா, எதுக்காக ஃபோனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா? இன்ஸ்டா மூலியமா திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த திருத்தணியில இருக்கக்கூடிய சாய்குமார் அப்படிங்கிறவரை நான் காதலிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றேன். இன்ஸ்டாகிராம்ல அந்த பையனை பிடிச்சி பேச ஆரம்பிச்சு ரெண்டு பேர்களுக்கும் உள்ள இருந்த நட்பு ஒரு சமயத்துல காதலா மாறிடுச்சு.
ஆனால் நேரில் இவங்க சந்திச்சது இல்லை.
நேர்ல இது வரைக்குமே சந்திச்சது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் விசாரணையில ஒரு ஒரு விஷயமா வெளியில வருது. வீட்டுல இந்த பொண்ணு மட்டும் தனியா இருக்கிறாங்க. அப்ப அவங்க பசிக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல உனக்கு ஏதாச்சும் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை பொரியல் ஒண்ணு செஞ்சு தராங்க. செஞ்சு தரக்கூடிய நேரத்துல நம்ம பொண்ணு சொல்லு பேச்ச கேட்க மாட்றா, இவ உயிரோட இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துல அங்க இருக்கக்கூடிய ராட் பேஸ்ட்,
தன் மகள் கெட்டு போகிறத தாங்க முடியாமல் கோபத்தின் வெளிப்பாடாக இதை பார்க்கலாம்.
கோபத்துடைய வெளிப்பாடா கண்டிப்பா இதை பார்க்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு கொலை பண்ணணுங்கிற நோக்கம் கிடையாது, ஒரு அவசரத்துல கூட செஞ்சிருக்கலாம்.
இந்த இடத்துல அவங்க பொடி மாசை சூஸ் பண்ண காரணம் ஏன் பிரதர்?
இதை பொறுத்த வரைக்கும் முட்டை பொரிமாஸ்ல அந்த ஒரு விஷயத்தை கலக்கணும்னு சொன்னா அது பெரிய அளவுல தெரியாது. இல்லாட்டி அவங்களுக்கு விரும்பி சாப்பிடுற ஒரு விஷயமா இருக்கிறனால கூட கொடுத்துருக்கலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு செத்து போகணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க அதை அப்படியே விட்டுருக்கலாம். ஆனா என்ன சொல்றாங்க?
Aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் அர்ஜுன். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் யாசர் அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இன்ஸ்டா காதல் மூலம் பழகிய மகளுக்கு தாயே பொடி மாஸ் மூலம் விஷ மருந்து கொடுத்து கொலை பண்ணியிருக்காங்க. இது கேட்கவே எப்படி இருக்குன்னா, தாய் விஷம் வைப்பாங்கன்னா பல விஷயத்தில் விஷம் வைப்பாங்க. ஏன்னா போன தடவையே நம்ம ஒரு கேஸ் பார்த்தோம், கஷாயத்தில் விஷம் வச்சு காதலி கொன்னது. இது என்னென்னா சொந்த மகளுக்கு பொடி மாசுலேயே எலி பேஸ்ட் கலந்து கொடுத்துருக்காங்க. அந்த மகளும் அவங்களுடைய மகளும் இறந்துருக்காங்க. இந்த பின்னணி என்ன, காதல் எப்படி தொடர்ந்துச்சு, அப்புறம் அவங்களோட அம்மா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க காரணம் என்ன?
இதை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ்நாட்டில் எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, பொதுவாக காதலுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. ஆரம்ப காலத்துல காதல் அப்படிங்கிறது கடிதம் மூலியமா இருக்கும். எனக்கு ஒன்றை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா நான் கடிதம் எழுதி அந்த பொண்ணு கிட்ட போய் கொடுத்துட்டு வருவேன். இல்லாட்டி என் நண்பர் என்னுடைய நண்பர்களை வச்சு அவங்க மூலியமா தூது அனுப்பி தான் என்னுடைய காதலை நான் வளர்க்கறதுக்கான முயற்சியை செய்வேன். இது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொன்னா, ஒரு அக்கௌண்ட் இருந்தால் போதும், ஒரு மொபைல் ஃபோன் இருந்தால் போதும், உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பெண்மணியை வேணாலும் இல்லாட்டி எந்த ஆண் மகனை வேணாலும் நம்ம மெசேஜ் அனுப்பிச்சு நம்ம லவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களோட சேர்ந்து வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் போயிட்டோம். அப்போ அதே மாதிரி தான் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kallakuruchi மாவட்டத்தில் சங்கராபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் மல்லிகா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள், ரெண்டு நபர்கள் இருக்காங்க. இதுல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மகள் தான் குறிஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இவங்களுடைய மகள் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க தேர்ட் இயர்ல. இந்த நிலையில இன்ஸ்டாகிராம்ல அதிகமாகவே நாட்டம் கொண்டு இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் இன்ஸ்டாகிராம்ல தங்களுடைய நேரத்தை செலவு செய்யறாங்க. பொதுவாக கல்லூரி மாணவர்கள்னு சொன்னாலே இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் செலவு செய்யறது வழக்கம் தானே. அப்போ அதே மாதிரி இவங்களும் இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப நேரம் செலவு செய்யக்கூடிய நேரத்துல பல நேரங்களில் தனியா போயிட்டு ஃபோன் பேசக்கூடிய விஷயங்களெல்லாம் பெற்றோர்கள் நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய பொண்ணு ஏன் அடிக்கடி தனியா போயிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறா, எதுக்காக ரொம்ப நேரம் ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கா, எதுக்காக ஃபோனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக பெற்றோர்கள் முயற்சி செய்யக்கூடிய நேரத்துல தான் மல்லிகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாயார் தன்னுடைய மகள் கிட்ட கேட்கறாங்க, என்ன நடக்குது, ஏன் அடிக்கடி தனியா போயிட்டு செல்போன் பேசிக்கிட்டு இருக்கிற, யாரோட பேசுற அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பதான் அந்த மாணவி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இன்ஸ்டா மூலியமா திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த திருத்தணியில இருக்கக்கூடிய சாய்குமார் அப்படிங்கிறவரை நான் காதலிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
கள்ளக்குறிச்சியிலேருந்து திருத்தணிக்கு.
ஆமா, கள்ளக்குறிச்சியில இருந்து திருத்தணியில இருக்கக்கூடிய ஒருத்தரை காதலிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. சொல்லக்கூடிய நேரத்துல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு இருக்கக்கூடிய அதே விஷயம்தான், இங்க மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. என்ன, யாரோ ஒருத்தனை லவ் பண்றேன்னு சொல்ற, இன்ஸ்டாகிராம்ல பாக்குறேன்னு சொல்ற, ஒரு பக்கத்து வீட்டு பையனை லவ் பண்றேன்னு சொன்னா அந்த பையனுடைய கேரக்டர் என்னங்கிறது எனக்கு தெரியும், உனக்கு அவன் செட் ஆவானா மாட்டானான்னு நானே பார்ப்பேன். இல்ல இந்த ஒரு வீர் ஊர்ல இருக்கிறவன் அப்படின்னு சொன்னா, இல்லாட்டி சொந்தக்கார பையன்னு சொன்னா அவனை சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சிகளை நானே எடுப்பேன்.
இல்லை படிக்க போகிற இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துலனா கூட பரவாயில்ல.
ஆமா, படிக்க இப்ப நம்மளே பல வழக்குகள்ல பேசியிருக்கோம்.
ஆமாம்.
என்ன காதல் எப்படி வந்துச்சுன்னு சொன்னா, ரெண்டு பேரும் போகக்கூடிய பஸ்ல வந்தது, ரெண்டு பேரும் வேற வேற டிபார்ட்மெண்ட் தான், ஒரே காலேஜ்ல படிக்கிறாங்க.
ஆ.
இருந்தாலும் ரெண்டு பேரும் அந்த கல்லூரிக்கு பயணம் செய்யக்கூடிய பேருந்துல ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க, அதன் மூலியமாக காதலிச்சாங்கன்ற விஷயங்களை பாக்குறோம். அப்ப இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கிறனால காதல் எப்படி வந்திருக்குன்னு சொன்னா, இன்ஸ்டாகிராம்ல அந்த பையனை பிடிச்சி சாய்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பையனுக்கு இந்த பெண்மணி பேச ஆரம்பிச்சு ரெண்டு பேர்களுக்கும் உள்ள இந்த நட்பு ஒரு ஒரு சமயத்துல காதலா மாறிடுச்சு.
ஆனால் நேரில் இவங்க சந்திச்சது இல்லை.
நேர்ல இது வரைக்குமே சந்திச்சது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் விசாரணையில ஒரு ஒரு விஷயமா வெளியில வருது. அப்ப ரெண்டு பேருமே சந்திச்சது இல்லை, போன் பேசிக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில மல்லிகா அவங்க கண்டிக்கக்கூடிய நேரத்துல அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு சொன்னா, உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாகவே அந்த காதல்ல ஈடுபட்டுட்டே இருந்திருக்காங்க. தொடர்ச்சியா அவரோட பேசிக்கிட்டே தான் இருந்திருக்கிறாங்க, அதிகமா பேசியிருக்கிறாங்க.
முன்னையோட இப்போ ரொம்ப அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டு.
ஏன்னா முன்னாடி கூட தெரியாது, இப்போ வீட்டுல தெரிஞ்சிருச்சுன்றப்ப இன்னும் போல்டா பேசுவோமேன்ற ஒரு விஷயம் தானே எல்லாருக்குமே முன்னாடி வரும்.
ம்.
அப்ப நம்ம போல்டாவே பேசுவோம்னு சொல்லிட்டு பல நேரம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் மல்லிகாவுடைய கணவரும் அவங்களுடைய முதல் மகன் ஒருத்தர் இருக்கிறாரு.
சரி.
அவங்க இரண்டு நபர்களுமே கூலி தொழிலாளர்களா இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க. போகக்கூடிய நேரத்துல வீட்டுல இந்த பொண்ணு மட்டும் தனியா இருக்கிறாங்க. அப்ப அவங்க பசிக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல உனக்கு ஏதாச்சும் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை பொரியல் ஒண்ணு செஞ்சு தராங்க. செஞ்சு தரக்கூடிய நேரத்துல நம்ம பொண்ணு சொல்லு பேச்சை கேட்க மாட்றா, இவ உயிரோட இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துல அங்க இருக்கக்கூடிய ரேட் பேஸ்ட், அந்த எலி மருந்து இருக்கும்ல, அதை எடுத்து முட்டை பொரி மாசுல கலந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்றாங்க. அந்த பெண்மணி அவங்களுடைய தாயார் முன்னாடியே உட்கார்ந்து அந்த விஷயத்த சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ மல்லிகா சொல்றாங்க தன்னுடைய மகள் குறிஞ்சிக்கிட்ட, நீ சாப்பிட்ட முட்டை பொரி மாசுல வந்து நான் விஷத்தை கலந்துட்டேன், எலி மருந்தை கலந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க அதை கேட்டு மயக்கத்திலேயே வாயில நுர தொல்லி கீழே விழுந்துட்டாங்க.
ஓ.
விழுந்ததுக்கு அப்புறம் வெளியில வேலைக்கு போன அவங்களுடைய கணவரும் அவங்களுடைய மகனும் வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்துல என்னுடைய என்னுடைய மகன் என் வாயில நுர தள்ளி விழுந்திருக்கிறா அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரி நான் கலந்து கொடுத்தேன் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே மல்லிகா சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்கள உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில போய் சிகிச்சைக்காகவும் சேர்த்துட்டாங்க. இந்த நிலையில தான் காவல்துறை அதிகாரிகள் பொதுவா இந்த மாதிரியான ஒரு சீன் நடக்குதுன்னு சொன்னா அதை எப்படி விசாரிப்பாங்கன்னா, மருத்துவமனையில இருக்கக்கூடியவங்க கான்சியஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மயக்கத்துல இருப்பாங்க, அதுல இருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு, உங்களுக்கு யார் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே விசாரிப்பாங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து.
ம்.
அப்ப அந்த மாதிரி விசாரிக்கக்கூடிய நேரத்துல என்னுடைய தாயார் தான் இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லா விஷயத்தையும் உண்மையை சொல்லிட்டாங்க. நான் காதலிச்சேன், அது பிடிக்காம தான் இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொன்ன உடனே மல்லிகா அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய தாயாரை காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணிட்டு போறாங்க.
அவங்க மேல பிஎன்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செக்ஷன் ஒன் not nine கீழே அட்டம் டு மர்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவுக்குள்ள வழக்கும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
அப்போ அவங்க அம்மா வந்து அவங்கள கொலை செய்யணுன்ற நோக்கத்தோட தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்களா?
இதை வந்து நம்ம பொதுப்படையா அப்படி சொல்லிட முடியாது. இதை நம்ம எப்படி பார்க்கணும்னு சொன்னா, தன்னுடைய மகள் காதலிக்கிறா அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய தாயார் கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிறது மட்டும் இது இல்லை, இதுல இல்லை. ஏன்னா இவங்க வேறொரு மதத்தை சார்ந்த பையனை லவ் பண்றாங்க, இதனால குடும்ப கௌரவம் போயிருன்றதுக்காக ஒரு ஆணவ கொலை பண்ணல.
ம். ஓகே.
இல்லாட்டி வேறொரு சமூகத்தை சார்ந்த சாதியை சார்ந்தவனை திருமணம் பண்ண பாக்குறாங்க, இது வெளில வந்தா நம்மளுடைய பேர் கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு அதுக்காக கொலை பண்ணணுன்ற முயற்சிகள்லாம் எடுக்கல. ஏன்னா அந்த மாதிரியான வழக்குகளை தமிழ்நாட்டுல பல வழக்குகளை நம்ம பார்த்துருக்கோம். அப்ப இங்க நடந்தது என்னன்னு சொன்னா, இங்க கொலை பண்ணணுங்கிற முயற்சி இருந்தாலும் அதையும் தாண்டி அங்க தாயுடைய பாசம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. அதுக்காக அவங்க செஞ்சது தப்பே இல்லை, அவங்கள வெளில விட்டுறணும், நியாயப்படுத்த முடியாது.
ஆமாம், கொலையை நியாயப்படுத்த முடியாது.
அவங்க செஞ்சது தப்பு தான். அவங்களுக்கு என்னதான் பாசம் இருந்தாலும் மகளை கொலை செய்யற அளவுக்கு போயிருக்க வேண்டாம். அப்போ இந்த இடத்துல என்ன பாசம் அவங்களுக்கு இருக்குன்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தெரிஞ்ச பையனை காதலிக்கிறேங்கிறது வேற. இன்ஸ்டாகிராம்ல யாரையோ ஒருத்தனை காதலிக்கிறேன்னு சொன்னா அந்த பையன் யாருன்னு தெரியாது, அவன் உன்னை எப்படி பாப்பான்னு தெரியாது. இது வரைக்கும் நீங்க நேர்ல பாத்துக்கிட்டது கூட இது இல்லை. அப்போ சோசியல் மீடியால இருக்கட்டும், டெய்லி நியூஸ் பேப்பர் இருக்கட்டும், நியூஸ் சேனல்ஸ்ல இருக்கட்டும், தொடர்ச்சியா வரக்கூடிய செய்தி என்ன? காதலிக்கிற காதலுங்கிற பேர்ல சமூக வலைதளத்தின் மூலமாக பெண்களை வலை போட்டு இழுத்து அவங்கள பயன்படுத்திக்கிட்ட மாணவர்கள் கைது, வாலிபர்கள் கைது, அவங்க கிட்ட இருந்து நகையை பறிச்சுக்கிட்டாங்க, அவங்கள பாலியல் விஷயங்கள்ல பயன்படுத்திக்கிட்டாங்க, இல்லாட்டி கடத்திட்டு போய் வெளிநாட்டுல வித்துட்டாங்கன்ற செய்திகள்லாம் பார்க்கும்பொழுது ஒரு பெற்றோருக்கு ஒரு தாய்க்கு என்ன சிந்தனை வரும்? என்னுடைய பொண்ணும் அப்படி போய் பாதிக்கப்பட்டுற கூடாதுங்கிற சிந்தனை வரதானே செய்யும். அப்போ அந்த சிந்தனை கூட அவங்களுக்கு இருந்திருக்கலாம். அந்த அடிப்படையில கூட அவங்க இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிருக்கலாம்.
தன் மகள் கெட்டு போகிறத தாங்க முடியாமல் கோபத்தின் வெளிப்பாடாக இதை பார்க்கலாம்.
கோபத்துடைய வெளிப்பாடா கண்டிப்பா இதை பார்க்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு கொலை பண்ணணுங்கிற நோக்கம் கிடையாது, ஒரு அவசரத்துல கூட செஞ்சிருக்கலாம். ஆனா அதுக்கு
ஆமாம், அவங்க திட்டமிட்டு அந்த எலி பேஸ்ட் ஒன்றும் வாங்கிட்டு வந்து வைக்கல, அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ணல.
ஆமா,
இருந்த எலி பேஸ்ட்டை கலந்து இந்த இடத்துல அவங்க பொடி மாசை சூஸ் பண்ண காரணம் ஏன் பிரதர்?
இதை பொறுத்த வரைக்கும் முட்டை பொரிமாஸ்ல அந்த ஒரு விஷயத்தை கலக்கணும்னு சொன்னா அது பெரிய அளவுல தெரியாது. ஏன்னா எதை எதுவா எடுத்தாலும் அதை நம்ம வேக வச்சு அவிச்சு இது பண்ணி கொடுக்குறப்போ அதை தாளிக்கிற நேரத்துல அந்த முட்டை அப்படிங்கிறதோட இந்த எலி பேஸ்ட் ரொம்பவே ஈஸியா அப்சர்வ் ஆயிரும்.
ஓகே.
அப்போ அந்த அடிப்படையில கூட அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். இல்லாட்டி அவங்களுக்கு விரும்பி சாப்பிட்ற ஒரு விஷயமா இருக்கிறனால கூட கொடுத்துருக்கலாம். இதை ஏன் கோபத்தின் வெளிப்பாடுல அவங்க அதை பண்ணிட்டாங்கன்னு நான் சொல்ல வரேன்னு சொன்னா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு செத்து போகணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க அதை அப்படியே விட்டுருக்கலாம். ஆனா என்ன சொல்றாங்க, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நீ சாப்பிட்டதெல்லாம் நான் கலந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு அவங்களே அப்பாவியா வெளியில சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா ஒரு கோபத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம நான் அவசரத்தை முடிவு எடுத்துட்டேங்கிறத இந்த ஒரு விஷயத்துல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம், இந்த வழக்கை அவங்க எப்படி வேணால் மாற்றிருக்கலாம். அவங்களே சாப்பிட்டுட்டேன்னு சொல்லியிருக்கலாம், எப்படி வேணால் அவங்களா கலந்து சாப்பிட்டுட்டாங்க காதலன் கூட பல விதமாக. ஆனால் அவங்களோட அறியாமையில வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, தன் மகள் யாரோ ஒருவர்கிட்ட கெட்டு போகுதுன்றதுக்காக சொல்லிட்டாங்க. அடுத்தடுத்து அவங்களுக்கு என்ன ஆச்சு ஹாஸ்பிட்டலில், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் அவங்க மேலே என்னென்ன மாதிரிலாம் நடவடிக்கைகள் எடுத்திருக்கு?
இப்போ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதை அவங்க அறியாமையில செஞ்சதுக்கான காரணமா இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அவங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இப்போ அவங்க எந்த அளவுக்கு பெரிய உயிருக்கான ஆபத்து எதுவுமே இல்லை, அவங்கள மருத்துவர்கள் காப்பாத்திட்டாங்க. அவங்களுடைய தாயார் மட்டும் காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம கூடுதலாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தேசிய குற்ற ஆவண காப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு, என்சிஆர்பி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு அறிக்கை விடுறாங்க. என்ன அறிக்கை அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் இல்ல இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் நடக்கக்கூடிய கொலைகள்ல ஒவ்வொரு காரணத்துக்காக ஒவ்வொரு கொலை நடக்கும்ல, அந்த மாதிரி நடக்கக்கூடிய கொலைகள்ல மூவாயிரம் கொலைகள் அப்படிங்கிறது காதலுக்காக நடக்கிறது. ஒரு காதலன் காதலியை கொல்றதா இருக்கட்டும், இல்லாட்டி காதலை ஏத்துக்காம குடும்பத்தார் அந்த காதலியோ அந்த காதலன் காதலனையோ கொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி நடக்கக்கூடிய கொலைகள்ல பத்து சதவீதமான கொலைகள் அப்படிங்கிறது, அதாவது இந்தியாவில் நடக்கக்கூடிய கொலைகள்ல பத்து சதவீதமான கொலைகள் காதலின் பேர்ல நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்சிஆர்பியோட ரிப்போர்ட் சொல்றதை பார்க்குறோம்.
ம்.
குறிப்பா தமிழ்நாட்டில் தாண்டி இந்தியா முழுக்க எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா உத்தரப்பிரதேசத்துல காதலின் பேர்ல நடக்கக்கூடிய கொலைகள் அதிகம், ரெண்டாவது மகாராஷ்டிரால, மூன்றாவது மத்திய பிரதேசத்துல, நான்காவது பீகார்ல, அஞ்சாவது இடத்துல தான் தமிழ்நாடு இருக்கு, ஆறாவது இடத்துல குஜராத் இருக்கு. அப்போ ஒவ்வொரு மாநிலங்கள்லயுமே காதலின் பேர்ல கொலைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு.
இது கீழே ஆ- ஆணவ கொலை, ஜாதி கொலை எல்லாமே வரும்.
தமிழ்நாடு
இது கீழே காதலால கொலை ஏற்படுறதுல தமிழகம் அஞ்சாவது இடத்துல இருக்கு.
எல்லா கொலைகளுமே இது கீழே தான் வரும். ஆமா, அஞ்சாவது இடத்துல இருக்கு. ஒவ்வொரு காரணங்களுக்காக நடக்கக்கூடிய கொலை.
ஓகே.
அப்போ இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். ஏன்னா இந்த விஷயத்தை பார்க்கக்கூடியவங்க என்ன, இது ஒரு சாதாரண விஷயம் தானே, ஒரு தாய் தன்னுடைய மகளை கொலை பண்றா காதலின் பேர்ல நடக்கிறதானே அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி நடைபெற்ற பல்வேறு வழக்குகள்லையும் நம்ம பார்க்கலாம்.
ம்.
உதாரணத்துக்கு சொல்றேன், சமீபத்துல மகாராஷ்டிரா மாநிலத்துல பூனே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரத்துல ஒரு இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது. என்ன நடக்குதுன்னு சொன்னா, அந்த மாநிலத்துல ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருக்கார், ஒரு தொழிலதிபர். அவருடைய மகள் என்ன கேட்டாலும் அவர் வாங்கி கொடுத்துருவாரு. அப்போ அவங்களுடைய மகள் என்ன கேட்கறாங்கன்னு சொன்னா, பதினெட்டு வயசு இன்னும் பூர்த்தி அடையல, இருந்தாலும் செல்போன் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. செல்போன் தானே கேட்கறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட காசு இல்லையா பணம் இல்லையா எல்லாம் தான் இருக்கு, நம்ம பொண்ணு கேட்கறா ஆசையா வாங்கி கொடுக்கணும், வாங்கி கொடுத்துட்டாங்க. வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் அதுல இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற செயலிகளை இறக்கி அந்த பெண்மணி பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய அந்த சிறுமி பல ஆண்களோட பேசுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா நான்கு பாய் ஃப்ரெண்டா அவங்க வச்சிருந்துருக்காங்க. ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கும் வித்தியாசம் இருக்காது. ஒருத்தருக்கு இந்த பெண்மணி இந்த பையனோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது மீதி இருக்கக்கூடிய மூன்று காதலர்களுக்குமே தெரியாது. இப்படி நான்கு நபர்களுமே ஒரே நேரத்துல சேட் பண்ணி பேசிட்டு இருந்திருக்காங்க. இந்த பையனோட இந்த நாள்ல வெளில போனா, இந்த பையனோட இந்த நாள்ல வெளில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு ஒவ்வொரு நாள்ல ஒவ்வொருத்தரோட வெளியில போயிருக்கிறாங்க. நான்கு நபர்களோடவும் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்லயும் அந்த பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய சிறுமி இருந்திருக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு விஷயம் வெளியில எப்படி வருது அப்படின்னு சொன்னா, நீ வெளியில சொன்னா நான் உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு நபர்களுமே அந்த பெண்ணை மிரட்டி இருக்கிறாங்க. நான்கு நபர்களையுமே அந்த பெண்மணியோட இருந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வீடியோவா எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ பூனேல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நகரத்துக்குமே அந்த சிறுமியை கூட்டிட்டு போயிட்டு பாலியல் விஷயங்கள்ல ஈடுபடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் வெளியில சமூகத்துக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொன்னா, அந்த சிறுமி படிக்கக்கூடிய ஸ்கூல்ல, அதாவது அவங்க ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்கு வராங்க, காலேஜ்ல ஒரு அவேர்னஸ் கேம்ப் ஒன்று நடக்குது. அந்த கேம்ப்ல ஒவ்வொரு மாணவியா கூப்பிட்டு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி உங்களுடைய உறவினர்கள் மூலமாகவோ இல்லாட்டி நீங்க வரக்கூடிய அந்த பேருந்துலையோ இல்லாட்டி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமாகவோ இந்த மாதிரியான விஷயங்களை சந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்போ அந்த சிறுமி அங்க இருக்கக்கூடிய அதிகாரி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க.
ம்.
இந்த மாதிரி சோசியல் மீடியால நாலு பேரோட பழகினேன், நாலு பேருமே என்னை இங்கெல்லாம் கூப்பிட்டு போனாங்க, இதெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அந்த சிறுமி சொன்னதுக்கு அப்புறம் அந்த அதிகாரிகள் பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல தகவல் கொடுத்து சம்பந்தப்பட்ட நான்கு நபர்களுமே கைது பண்றாங்க. அந்த நான்கு நபர்கள் மேலுமே போக்சோ அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவுகளை வழக்கம் பதிவு செய்றாங்க. இதுல இன்னொரு அதிர்ச்சி என்னன்னு சொன்னா, கைது செய்யப்பட்ட நான்கு நபர்கள்ல இரண்டு நபர்கள் இந்த பெண்ணை போலவே பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய மைனர்ஸ்.
ம்.
மைனர்ஸும் கூட்டிட்டு போயிட்டு அந்த குழந்தைய யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வயசுல மூத்தவங்களா இருக்கிறவங்களும் அந்த குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு வழக்குல நீதிமன்றம் என்ன பாக்குதுன்னு சொன்னா, பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய ரெண்டு பேரையுமே சிறுவர் சீர்திருத்த பள்ளியில கொடுத்து அவங்கள திருப்பி மீட்டெடுக்கணும், அவங்களுக்கான ப பயிற்சியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. மீதி இருக்கக்கூடிய இரண்டு நபர்களுக்குமே இந்த குழந்தைக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றம் இருக்கிறனால போக்சோ அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கு கீழே விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.
நீங்கள் இதுலேருந்து சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு விழிப்புணர்வு மூலயமா ஒரு உண்மை வெளியே வரோன்றது தான் இந்த இது மூலயமா தெரியுது.
கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் வெளியில வராம இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காதல் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் பக்கத்துல இருக்கிற பையனை நம்மளால நம்ப முடியாது. ஒரே வகுப்புல படிச்சுட்டு இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் கூட இந்த பையன் நம்மளை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கான், இந்த பையன் வேற எந்த பொண்ணுகிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற விஷயம் காதலிக்கு தெரியாது. அப்போ கூடவே இருக்கிறவங்களே இப்ப சீட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஏதோ ஒரு ஊர்ல ஏதோ ஒரு மாவட்டத்துல இருக்கக்கூடிய இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லாத ஒரு பையன் என்னை உண்மையா லவ் பண்ணுவான், அவன் தான் என்னை கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்மணி சோசியல் மீடியாவை நம்பி ஒரு பையனை காதலிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இதுவுமே நம்ம இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷன்ஸ் புரிஞ்சுக்கணும். சோசியல் மீடியால இருக்கிறவன் இல்லாட்டி ஒரு ஆப்பை யூஸ் பண்ணி பாய் ஃப்ரெண்டை தேடுறதுக்காகலாம் நிறைய ஆப்ஸ் இப்போ வந்துருச்சு. இந்த ஆப்ல போய் நான் என்னுடைய பாய் ஃப்ரெண்டை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு இருக்கிறாங்கன்னு சொன்னா பெற்றோர்களுடைய பேச்சை கேட்டு சிறுவர்களா இருக்கட்டும் சிறுமிகளா இருக்கட்டும் நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த ஒரு சம்பவத்துல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
ஆமாம், பாதிப்புகள் ஆகிட்டா திருப்பி அதுலேருந்து வெளியவும் வர முடியாது.
கண்டிப்பா. ஏன்னா இப்போ இந்த இடத்துல இந்த ஒரு வழக்கு முன்னுதாரணமா எடுத்து பெற்றோர்கள் தங்களுடைய சிறுமிகளையோ இல்லாட்டி சிறுவர்களையோ பாதுகாக்கலன்னு சொன்னா அவங்க நாளைக்கு ஃபியூச்சர்ல வேற வேற விஷயங்களை பாதிக்கப்படும் பொழுது அவங்களுடைய வழக்குகள் எல்லாம் இங்க நம்ம படிக்கிற மாதிரி பேசுற மாதிரியான சூழலுக்கு தள்ளப்பட்டுருவோம்.
சோஷியல் மீடியா ஒரு நாளில் ஒருத்தர் வைரலும் ஆக்குது, ஆனால் ஒரு நாளில் அவங்கள பாழும் ஆக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு வழக்குகள் பல வழக்குகளை பல மாநிலத்திலும் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டீங்க. நேரம் தந்து பதிலளித்ததுக்கு நன்றி பிரதர்.
நன்றி.